இப்படி ஒரு அற்புதமான லிங்கம் நம்ம மேல்விஷாரம் வடிவுடையம்மாள் உடனமர் வால்மீகீஸ்வரர் ஆலயத்தில் எடுக்கிறோம். இந்த சிவலிங்கம் ஈசனுடைய ஸ்பெஷாலிட்டி. நடுவில் இறைவன் இருக்க மேல் முடியை பார்க்க அன்னப்பறவை கொண்டு பிரம்மன் செல்ல, பாதத்தை சரணாகதி அடைய பன்றி அவதாரம் எடுத்துக்கொண்டு வராக அவதாரம் எடுத்துக்கொண்டு விஷ்ணு பாதத்தை நோக்கி செல்ல அம் அமைக்கப்பட்ட அமைக்கப்பட்ட இந்த சிவலிங்க உருவம்தான் பிரதிபலிக்கிறது. ஆணவம் கொண்டு மேல் நோக்கி சென்று பார்ப்பதும் அடிபணிந்து கீழ் நோக்கி சென்று பார்ப்பதும் ஒரு கதையாக இருக்குது. அது இல்லாமல் இறைவன் வந்து எங்கேயுமே நிறைந்திருக்கிற பொருள். நீங்கள் அவரை சரணாகதி, இறைவா எனக்கு உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னு சரணாகதி மனம் லயப்பட்டு பணிஞ்சால் பணிவு ஒன்று இறைவனுக்கு சிறந்த அருளாக விளங்கி நமக்கு அடிபணிந்தாலே காட்சி தருவார். இந்த பணியுமா மனம் பணிஞ்சு போகிறாரு, பார்த்துடலாம் ஈஸியாக. கர்வத்தில் இருந்தாங்க சத்தியமாக பார்க்க முடியாது. அப்படி ஒரு பணிதல் தான் பெரியவங்க, சித்தருங்க, சுவாமிங்க, மகானுங்க, முனிவருங்கெல்லாம் வச்சுருக்காங்க. தாரண தியான சமாதியில் வந்து மாட்டிப்பாங்க எவ்வளோ பெரிய ஆளும். இந்த அட்டமா சித்து என்கின்ற அஞ்சு கான்செப்டை விட்டுடுவாங்க. நியமம், யானமம், பிரித்தி அலங்காரம் இதெல்லாம் வந்து விட்டுட்டு இந்த தாரண தியான சமாதியில் வந்து மாட்டிப்பாங்க. அதனுடைய விளக்கம்தான் பணிந்து உக்காந்து பணியுமா மனசை பணிய வச்சு இறைவனை நோக்கி அற்புதமான ஞானத்தவம் கற்றவங்க அந்த இறைவனை நோக்கி பணிஞ்சு மனம் உக்காந்தாங்க கடவுளை நோக்கி பார்த்துடலாம். அப்படி ஒரு அற்புதமான கான்செப்டு இந்த தருணத்தில் இந்த வடிவுடையம்மாள் உடனமர் வால்மீகீஸ்வரர் ஆலயத்தில் திருவாசக நிகழ்ச்சி மாதம் மாதம் நடந்து கொண்டு இருக்கும் தருணத்தில் இது மூன்றாவது மாதமாக நம்ம ஒழுகூர் மணிவண்ண ஐயா தலைமையில் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கும் தருணத்தில் நமக்கு இந்த வீடியோக்கு அனுமதி அளித்துள்ள ஈசனாகவே நினைத்து கொண்டு அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம, சிவாய வச்சு சிவாய நம.